TubeTamil வணக்கம். உக்ரைனிய படைகள் மிக முக்கியமான பாலம் ஒன்றை குர்ஸ்க் பகுதியிலே தகர்த்திருக்கின்றன. இதற்கான காணொளியும் வெளியாகி இருக்கின்றது. ஏவுகணை ஒன்று வந்து மோதி பாலம் உடைந்து தகர்கின்றது. இந்த பாலம் மிக முக்கியமானது. 700 கிலோமீட்டர் நீளமான இஷ்யாம் நதியின் மேலால் இது போகின்றது. இந்த பாலம் மிக முக்கியமானது. ரஷ்யாவினுடைய ஆயுதங்களை எடுத்து செல்வதற்கும் போர்க்களத்திற்கு ஆயுதங்கள் கொண்டு செல்கின்ற வழியிலும் மிக மிக முக்கியமான ஒரு பாலத்தை உக்ரைன் உடைத்திருப்பதாக BBC கூறுகின்றது. இது உள்ளக கட்டமைப்பை அழிக்கும் வேலை என்று ஏற்கனவே ரஷ்யா ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் குற்றம் சுமத்தியது தெரிந்தது. இதை உக்ரைன் எதற்காக செய்தது? ரஷ்யாவினுடைய தரைப்படைகள் உக்ரைனிய படைகளை நோக்கி நகர்வதை தடுப்பதற்காக செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. தமது படைகள் இரண்டு முக்கிய நகரங்களில் நிற்பதாகவும் அந்த நகரங்களில் இப்பொழுது மோதல் நடைபெறுவதாகவும் உக்ரைனிய அதிபர் கூறுகின்றார். ரஷ்யாவினுடைய கணக்கின்படி உக்ரைன் 2800 படையினரை இதுவரை இழந்திருப்பதாகவும் ஒரு நாளைக்கு சுமார் 220 என்கின்ற அடிப்படையில் உக்ரைனிய படைகள் மரணமடைந்து கொண்டிருப்பதாகவும் ரஷ்ய கணக்குகள் வெளியாகி இருக்கின்றன. 1000 பேர் மட்டும் போயுள்ளதாக உக்ரைன் கூறுகின்றது. 1000த்திற்கு மேல் இறந்து விட்டார்கள் என்பது கணக்காக இருக்கின்றது. இதில் எது உண்மை என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. குர்ஸ்க் பகுதியிலே சிக்கப்பட்டிருக்கின்ற ரஷ்ய மக்களுக்கு உக்ரைன் உணவு பொதிகளை வழங்கி அவர்களை பாதுகாத்து வருவதாக வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. இப்பகுதியிலே வயோதிபர்கள், சிறு பிள்ளைகள், பெண்கள் இருப்பதாகவும் நோயாளிகள் காணப்படுவதாகவும் அவர்களுக்கான மருந்துகளையும் உணவுப் பொருட்களையும் வழங்குகின்றோம் என்று கூறுகின்ற உக்ரைன் அதை பார்சல்களாக கட்டுகின்ற காணொலியையும் வெளியிட்டிருக்கின்றது. ஏற்கனவே வாழிடங்களை விட்டு 1,20,000 பேர் சென்று விட்டார்கள். மேலதிகமாக 2 லட்சம் பேர் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இடம்பெயர முடியாதவர்களை உக்ரைனிய படைகள் பராமரிப்பதாக கூறி அந்த காணொலியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில் உக்ரைனிய படைகளை சுற்றி வளைத்து பிடிப்பதற்கு ரஷ்யா தன்னிடமுள்ள சக்திகளை எல்லாம் பாவித்து பெருந்தொகையான படைகளை அனுப்பியிருப்பதாகவும் இந்த சுற்றி வளைப்பு ஒழுங்கமைப்பு தொடர்பாடல் என்பன அவசர அவசரமாக செய்த காரணத்தினால் அவை தரமுள்ளவையாக இல்லை என்று அமெரிக்காவினுடைய ஸ்டடி ஆஃப் வாரும் பிரிட்டனினுடைய படைத்துறை அமைச்சகமும் தெரிவிக்கின்றது. படைகள் அதிகமாக இருந்தாலும் விடை சரியாக கிடைக்க முடியாத அளவிற்கு தகுதியற்ற படைகள் வந்திருக்கின்றன என்று கூறப்படுகின்றது. அதேபோல ரஷ்யாவினுடைய பல்லாயிரக்கணக்கான படைகளினால் உக்ரைனிய படைகள் சுற்றி வளைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய பேர் குறிப்பிடாத அதிகாரி ஒருவர் இத்தகவலை வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய படை அனுப்புதலோ தாக்குதலோ முற்றிலும் செயல் நேர்த்தி அற்றவை என்றுதான் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். படை தொடர்பாடல் என்பது குளறுபடியும் வெற்றி தராத வியூகமாகவும் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய உளவு பிரிவாகிய FSBக்கும் மற்றும் இராணுவத்திற்கும் இடையே முரண்பாடு இருக்கின்றது என்பதை இந்த படை நடவடிக்கை தெளிவாக காட்டுவதாகவும் ஸ்டடி ஆஃப் வார் கூறுகின்றது. அதேவேளை மேற்கு நாடுகளினுடைய தடைகள் இருந்தாலும் தங்களுடைய நாடு மேலும் 10 ஆண்டு காலத்துக்கு பொருளாதாரத்தில் தாக்கு பிடிக்கும் என்று ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து ரஷ்ய பொருளாதாரம் பிரச்சனையில் இருக்கின்றது என்று வெளிவந்த கருத்துக்களை மறுப்பதற்கானது என்பதும் தெரிந்தது. ஏற்கனவே ரஷ்யர்கள் கூறுகின்றார்கள், ஆனால் செயலில் எதுவும் இல்லை என்று ரஷ்ய மக்கள் கடும் கோபத்துடன் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.